ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நிறையா பதிவு நம்ம போட்டுருக்கோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் லைக்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையே நீங்கள் கொஞ்சம் கீப்பப் பண்ணணும். நிறைய லைக்ஸ் கொடுக்கணும், நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்கணும். உங்களுக்காகத்தான் நாங்கள். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசிக்கு வரப்போகிறார். 14/3/2024 13/4/2024 வரைக்கும் மீன ராசியில் 31 நாள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சூரிய பகவான் இப்போ உத்தராயணத்தில் இருக்கார். அப்படியே உத்தராயணத்தில் வந்து மெயின்டைன் ஆகி ஆடி மாதம் அவர் வந்து தட்சிணாயனத்துக்கு வந்துடுவார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு சில அற்புதமான பலன்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசியில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார். கூடவே சூரிய பகவான் இணையிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்தான். ஏன்னா சூரிய பகவானுக்கு பகை ராகு. அப்படி இருக்கும்போது பகையாளியோடு சேரும்போது பிரச்சனைகள் தான். ஆனால் சில இடத்துல சில பேருக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே ஆயுள் ஸ்தானாதிபதி. உங்களை ஆயுள் நிர்ணயிக்கம் பண்ணுறதே இந்த ஆத்மாக்காரகன் சூரிய பகவான் தான். இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல இருந்தார். குடும்பத்தில் சந்தோஷமான காரியம், அதே சமயம் குழப்பம். உங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பு, அதே சமயம் மருத்துவ செலவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாலே இப்படியும் அப்படியுமா இருந்துகிட்ருக்கு. அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகள் சில இதை காப்பாற்றுறீங்க, சில இதை காப்பாற்ற முடியல. ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அதேமாதிரி தனவரவு பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏதோ வந்தது, ஒன்றும் பெரிய அளவில் மைனஸ்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் சில ஓரளவிற்கு அனுகூலங்களை கொடுத்தார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 3ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அற்புதமான தைரியம் உண்டாகும். ஏன்னா ஏற்கனவே ராகு பகவான் அங்கே இருக்கார். 3ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களோட தைரியத்தை முக்கியமாக பெரிய அளவில் பேசப்பட வைக்கிறார். அந்த வகையில் இந்த ராகுவோட இந்த சூரிய பகவான் இணைந்து 31 நாட்கள் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதாவது ராகுவோட சேர்ந்தால் எப்படி சூரியன் கொடுப்பார் அப்படின்னா, இருக்கிற இடம் நல்ல இடம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணி ஆகணும். அந்த வகையில் மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான், ராகு பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கண்டிப்பாக இப்போ கொடுக்க போகிறார். முக்கியமாக உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் குறையும். அவங்களுக்காக நீங்கள் சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையும் இருக்கும். முக்கியமாக உத்தியோகம் அப்படிங்கும்போது உங்களோட தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகமாகும். அப்போ இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அற்புதமாக செய்வீங்க. அதற்குண்டான உயர்வுகள், கோரிக்கைகள், சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த உயர்வுகள்னு சொல்லுவாங்கள்ல, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கியமாக பெரிய பொறுப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். நல்ல துறை ஒதுக்கீடு அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது இந்த மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சில பதவிகள் இதெல்லாம் தேடி வரலாம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு உயர்வான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலையை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு காலம், முன்னேற்றமான ஒரு காலம். ஏன்னா சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப அற்புதமாக யோசித்து ஒரு இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக ஒரு சில திட்டங்களை நீங்கள் போடுவீங்க. அதுக்கு உங்களோட கூட்டாளிகள், பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடங்கலாம். இந்த நேரம் அவங்களுக்கு ரொம்ப உச்சித்தமான ஒரு காலம். ஏன்னா மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ராகு ப்ளஸ் சூரியன், அதே சமயம் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் ஒரு ஞானத்தை கொடுத்துன்னு இருப்பார். இந்த வேலையை இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை இந்த கேது பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஆக இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமாக உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு சிறப்பாக அமையும். மனசில் இருந்த கவலைகள்லாம் குறைஞ்சிரும், மருத்துவ செலவுகள் குறைஞ்சிரும், உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக எதிர்பார்க்கிற சில தகவல்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்க மூலமாக சில சொத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்கும். உடன்பிறப்புகளை வந்து அவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல இருந்த பங்குகளெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். எல்லா விஷயத்திலும் தைரியம் அதிகமாகும், வீரியம் அதிகமாகும். அதனாலே உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த 31 நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான், அதாவது உங்களது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல ராகு பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.